குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். ஆகஸ்ட் மாத பலன்கள். வருட கிரகங்களான குரு பகவான் ரிஷப ராசியிலும், சனி பகவான் வக்ர நிலையில் கும்ப ராசியிலும், மீன ராசியில் ராகு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும் அமர்ந்துள்ளனர். மேலும் மாத கிரகங்களான சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், ஆகஸ்ட் 26ஆம் தேதி சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய் பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இதுதான் இந்த மாத கோச்சார நிலைகள். இந்த மாத சிறப்புகள் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18 வருது. ஆடி பெருக்குன்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசையும் அன்னைக்கு தான் வருது. நீர்நிலைகளை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாள். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரம் வருது. பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த ஆடி பூரத்தன்னைக்கு ஆண்டாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 நாகபஞ்சமி, கருட பஞ்சமி. இந்த 2 நாட்கள்லேயும் நாகதோஷத்தால் பீடிக்கப்பட்டவங்க புத்துக்கண் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கருடாழ்வாரை வணங்கி வழிபடுங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி குதம்பை சித்தர் ஜெயந்தி. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குதம்பை சித்தர் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருது. சுமங்கலி பெண்கள் வரலட்சுமி விரதம் இருந்து மாங்கல்ய பாக்கியம் ஏற்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அஷ்டமி அன்னைக்கு கோகுலாஷ்டமி வருது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வருது. கண்ணன் பிறந்த நட்சத்திரம், சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம். ஆகவே சனி தோஷம் இருக்கிறவங்க சனி பகவானை அந்த நாளில் வணங்கி வழிபடுங்க. கண்ணன் கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணனுக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து கண்ணனோட கால் தடம் வரைந்து ஸ்ரீ கண்ணன் வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆகஸ்ட் 28ஆம் தேதி சட்டமுனிநாதர் சித்தர் ஜெயந்தி. மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த சட்டமுனிநாதரை வணங்கி வழிபாடு செய்யுங்க. மேசராசி அன்பர்களுக்கான ஆடி மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் குரு பகவானோடு இருந்து தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறும். திருமணம் போன்ற மங்கள காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடைபெறும். இந்த மாதம் சுப செலவுகள் உண்டாகும். நல்ல செய்திகள், இனிமையான செய்திகள் உங்களை வந்து சேரும். வருமானங்கள் பெருகும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்தடையும். உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் அமையும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படும். படிக்கும் மாணவர்கள் நல்ல தேர்ச்சி பெறுவாங்க. புத்திசாலித்தனமும் மேம்படும். எதிர்பார்த்திருந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்மை அளிக்கும். உடல்நிலை, உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். தாய் வழியே ஆதரவு உண்டாகும். வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும்.
காதலிச்சிட்ருக்கவங்க காதல் திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக அமையும். கார்மெண்ட்டு, டெக்ஸ்டைலு, கமிஷன், ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான பாதை உண்டாகும். வாழ்க்கை துணை வழியே செலவுகள் உண்டு. பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கை தேவைப்படும். பயணங்கள் மூலம் பாதுகாப்பும் நன்மையும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். வீண் அலைச்சல்களும் உண்டாகும். புதிய புதிய பொறுப்புகள் அதிகரித்துக்கிட்டே இருக்கும். பொறுப்புகள் உண்டாகும். சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்திக்குங்க. இந்த மாதம் இனிமையாக அமையிறதுக்கு ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வழிபாடு செய்யுங்க, நன்மை அளிக்கும். குலதெய்வ வழிபாடு ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு குலத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் தனக்காரகன் புதனோடு அமைஞ்சிருக்கிறார். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் கிடைக்கும். மறைமுக தொழிலான யூடியூப்பு, ட்ரேடிங்கு, கமிஷன், ஆன்லைன் சம்பந்தமான தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் கிடைக்கும். இம்மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட ராசிநாதன் கன்னிக்கு பெயர்ச்சி அடைவதால் அங்கே நீச்சமாக இருக்கிறதுனால உடல் நலக்குறைவு ஏற்படும். சகோதர சகோதரி வழியே ஆதரவு கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். அம்மா அப்பாவோட உடல்நிலையில் அக்கறை செலுத்திக் கொள்ளுங்கள். இடமாற்றமும் பயணங்களும் உண்டாகும். படிக்கும் மாணவர்களிடையே நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிய வீடு, மனை, வாகனம், ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். புதிய நபர்கள், அதாவது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டும். அவங்கக்கிட்ட கொடுக்கல் வாங்கல வச்சுக்கக்கூடாது. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். பொறுமையாக கவனமாக இருங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலில் திருப்தி ஏற்படும். திருப்திகரமான சூழ்நிலை இருக்கும். இம்மாதம் இனிமையாக அமையறதுக்கு அம்மன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் புதன் 3ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு தகவல் தொடர்பு மூலம் நல்ல செய்தி வந்து அடையும். வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். 2ல் சூரிய பகவான் அமர்ந்துள்ளதால் டென்ஷன், கோபம் ஏற்படும். கோபத்துடன் கூடிய வார்த்தைகளை குறைத்து கொள்ளுங்கள். வருமானத்திற்கேற்ப செலவுகளும் உண்டாகும். உங்களுடைய சேமிப்பெல்லாம் கரைஞ்சிக்கிட்டே வரும். அரசு அரசாங்கம் மூலம் ஒரு சிலருக்கு ஆதாயமும் வேலையும் கிடைக்கும். மாமனாரோட ஆதரவு கிடைக்கும். மனக்குழப்பமும் டென்ஷன் படபடப்பும் இருக்கும். சகோதர வழியே நன்மை கிடைக்கும். கடன் கேட்டவர்கள்ட்ட கடன் உதவி கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோட சிறு சிறு மன சங்கடங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சில இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். மேலும் அதனால் வீண் அலைச்சலும் உண்டாகும். புதிய ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். இம்மாதம் பிற்பகுதியில் டென்ஷன் படபடப்பு குறைஞ்சிரும். படிக்கும் மாணவர்கள் அதிக கவனம், உழைப்பு தேவைப்படும். உங்களோட தாயாரோட உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகும். அவங்கள அக்கறையோடு பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சார்ந்த பயணங்கள் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகள் வழியே மகிழ்ச்சி உண்டாகும். கடன் தொல்லைகள் மனச்சங்கடத்தை கொடுக்கும். கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். இம்மாதம் குலதெய்வ வழிபாடு மன தைரியத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசியில் தனக்காரகன் சூரிய பகவான் 6ஆம் தேதி வரை 16ஆம் தேதி வரைக்கும் அமர்ந்து தன லாபம் உண்டாக்கி கொடுப்பார். பிறகு சிம்மத்தில் ஆட்சி பெற்று வருமானம் திருப்தியை கொடுப்பார். மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு பின் நீங்கும். புதிய தொழில் முயற்சி கைகூடும். வாழ்க்கை துணை வழியே நல்ல ஆதரவு கிடைக்கும். பெண் தெய்வ வழிபாடு செல்வ செழிப்பை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சிறு சிறு பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களில் வீண் வம்பு வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. நல்ல ஆடம்பரமான காரு, வாகன யோகம் வாங்கும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் லாபம் உண்டாகும். சகோதர வழியே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலை பளு அதிகரிக்கும். உடல் நலத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்தி உடனுக்குடனே மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளிடையே வீண் வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாடு மூலம் நல்ல செய்தி வந்தடையும். படிப்பிற்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குலதெய்வ வழிபாடும் அம்மன் வழிபாடும் மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும்.